3556 மற்றும் 3444இன் HCF வந்து கேட்குறாங்க. இது ரெண்டில் சின்ன நம்பர் எதுவோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வெளியே போட்டுக்கணும். 3444 உள்ளே வந்து 3556. இப்போ வந்து 3556இல் எத்தனை 3444 இருக்குன்னு பார்க்கணும். ஒரு 3444 தான் இருக்குது. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 112. அதுக்கப்புறம் வெளியே என்ன நம்பர் இருக்கோ அதை இங்கே போடணும். 3444. இப்போ 3444இல் எத்தனை 112 இருக்குன்னா 30 112 வந்து இருக்குது. 3360. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 84. அதுக்கப்புறம் இங்கே வெளியே என்ன நம்பர் இருக்கோ அதை இங்கே போடணும். 112. 112இல் வந்து எத்தனை 84 இருக்குன்னா ஒரு 84 தான் இருக்குது. அப்புறம் இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 28ன்னு வரும். அப்புறம் இங்கே வெளியே என்ன இருக்குது? 84. இதை போட்டு இப்போ 84இல் எத்தனை 28 இருக்குன்னு பார்க்கணும். 3 28 வந்து 84. இப்போ 84இல் 84 போயிடுச்சுன்னா 0. இப்போ வந்து HCF வந்து என்னன்னா 28. இங்கே என்ன நம்பர் வருதோ அதுதான் HCF.